அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்த திரைப்படம்தான் விடுதலை பாகம் 2. இந்த திரைப்படமானது திரையரங்குகளில் வெளியிடப்பட்டு பெரும் மக்கள் ஆதரவுடன் வெற்றிகரமாக திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தின் மைய கருத்தானது பெரும் பண்ணைதாரர்கள், பெரும் முதலாளிகள் எப்படியெல்லாம் பொதுமக்களினுடைய உழைப்பை சுரண்டுகிறார்கள் என்பதை இந்த படம் தெளிவாக விளக்குகிறது. அது மட்டுமல்லாமல் பெண் விடுதலையை பற்றி பேசுகிறது. ஒரு பெண் எப்படியெல்லாம் உடை சுதந்திரமும் சரி அல்லது மற்ற சுதந்திரமும் எந்தளவுக்கு பெண்களுக்கு முக்கியமானது என்பதை இந்த படம் வலியுறுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாமல் தொழிலாளர்கள் ஏன் ஓர் அணியில் இணைய வேண்டும், ஒரு தொழிலாளர்களின் உரிமைக்காக போராடுகின்ற பொழுது அனைவருமே ஏன் ஒன்றிணைந்து தங்கள் உரிமைகளுக்காக போராட வேண்டும் என்பதை இந்த திரைப்படம் தெளிவாக எடுத்துரைக்கிறது. மற்றும் ஒரு முக்கிய கருத்தாக கணவன் மனைவி வாழ்க்கையில் எப்படியெல்லாம் இன்ப காலத்திலும் துன்ப காலத்திலும் வாழ்க்கை துணைவியை அனுசரித்து கஷ்டகாலங்களில் அந்த கஷ்டத்தை இருவரும் இணைந்து எப்படி கடப்பது போன்ற வாழ்வியல் சம்பந்தமான நெறிமுறைகளையும் அறத்தையும் இந்த படம் போதிக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அரசும் அரசு அதிகாரிகளும் பெரும் முதலாளிகளுக்கும் பண்ணைதாரர்களுக்கும் எப்படியெல்லாம் விசுவாசமாக இருக்கிறார்கள், உழைக்கும் மக்களுக்கு இவர்கள் எதிராக செயல்படுகிறார்கள் என்பது இந்த படம் விளக்குகிறது. சுருக்கமாக அரசும் அரசு அதிகாரிகளும் பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக இருப்பதை வலதுசாரி அரசியல் என்றும், உழைக்கும் மக்களுக்கு தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இருப்பதை இடதுசாரி அரசியல் என்றும் இந்த படம் மிக தெளிவாக மிக ஆணித்தரமாக உழைக்கும் மக்களுக்காக, தொழிலாளர்களுக்காக இந்த படம் படைக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தை இயக்கிய தோழர் மதிப்பிற்குரிய புரட்சிகர இயக்குனர் அண்ணன் வெற்றிமாறன் அவர்களுக்கு இந்த காணொளி வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் அனைத்து தமிழ் உழவர் உறவுகளும் இந்த திரைப்படத்தை திரையரங்கில் போய் பார்க்க வேண்டும் என்று இந்த காணொளி வாயிலாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.